ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வெரி வெரி குட் மார்னிங். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லாரும் பயபக்தியாக வேலைக்கு ஸ்கூலுக்கு பசங்களை கிளப்பியாச்சு. நம்மளும் வெள்ளிக்கிழமை வீட்டில் நிறைய வேலை இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன சாப்பாடு வீடியோ போட்டுடலாம். இன்றைக்கி சுட சுட சாதம், கம கமன் சாம்பாருங்க. இன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயும் சாம்பார் தான். அதுவும் எங்கள் வீட்டில் வந்து காய் போடாத மிளகா கிள்ளி போட்ட சாம்பார்னால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக எதுவும் செய்யலை. ஒரே ஒரு கட்டு கீரை இருந்துச்சு. கீரை கடையக்கூடாது, அதனால் பொரியல் பண்ணிட்டேன். பாலக்கீரை, அந்த கீரை பேர் வந்து பாலக்கீரைனாங்க. இன்றைக்கி சாப்பாடு இதாங்க. வெள்ளிக்கிழமை வந்து சாதம், சாம்பார், கீரை. அடுத்தது வேலை என்ன வேலைன்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு மாவு தாங்க. காலையிலே ஊற வச்சிட்டேன். காலையிலே எனக்கு வேலை நிறைய இருக்குது. சின்ன பாப்பா டான்ஸ் ப்ரோக்ராமில் இருக்கிறா, அதனால் வந்து டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு கிளப்பணும். அதனால் காலையிலே மாவு ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த மாவை அரைச்சி எடுத்து வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சிடும். ஏன்னா ஸ்கூலுக்கு போனால் வர லேட் ஆகிடும். டான்ஸ் ப்ரோக்ராமில் இருக்கிறதுனால சின்ன குழந்தெல்லாம் எல்லாம் மத்தியானம் போய் சாப்பாடு ஊட்டிட்டு இட்டு வரணும். அதனால் மணி ஆகும். அதனாலே வீட்டு காலையிலே வந்து கூட்டிக்கிட்டு பெருக்கி எல்லா வேலையும் ஏர் கட்டி வச்சிட்டேன். இப்போ மாவு அரைச்சி வச்சுட்டு இப்போ கிளம்பணும். அடுத்தது என்னங்க, வெள்ளிக்கிழமை வீடை க்ளீன் பண்ணுற வேலை. சாமி பூஜை ரூமையை க்ளீன் பண்ணோம். நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை வந்து கடவுள் தான். நம்மளோட கடைசி நம்பிக்கையும் அவர் தான். எல்லாமே நம்மளை விட்டு போனாலும் கடவுளே என்னை விட்டு போகாத, நீ இருக்கிற இல்லையோ உன் பேரை சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. நம்ம கடவுளை கும்பிட்றோம். இன்றைக்கி அந்த வேலை தான் நான் செய்ய போகிறேன். வாழ்க்கையில் எவ்வளோ இன்னல்கள் இருந்தாலும் இருப்போம், குழந்தைங்களுக்காக வாழ்வோம், அவங்க சந்தோஷத்துக்காக வாழ்வோம்னு நம்ம எல்லா வேலையும் செய்யணும். அதுக்கு முக்கியம் நம்ம கடவுள் தான் கும்பிடணும். மனசு சுத்தம் சுத்தமாக இருந்தால் போதுங்க. பணக்காரன் ஏழைலாம் இல்லை, நம்மளால் முடிஞ்சது ஒரு கற்பூரம் ஏற்றினாலே கடவுளை கும்பிட்டுடலாம். இன்றைக்கி அந்த வேலை முடிச்சுட்டு நான் நெக்ஸ்ட்டு வந்து வீட்டெல்லாம் பெருக்கிட்டேன். எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ நேராக வந்து ஸ்கூலுக்கு தான் கிளம்பணும். அடுத்தது நம்ம தக்காளி செடி தான் பாருங்கள், நல்லா காய்க்குது. இந்த பனி டைமில் காய்ச்சி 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 லடி லாஸ்ட்டில் வந்து வாடிடுது. நம்ம வச்சது என்னமோ ரோஜா செடி தான், ஆனால் அதில் வந்தது என்னமோ தக்காளி செடி. ஏன்னா நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றும் போது காய்கறி அலசி அந்த தண்ணியெலாம் ஊற்றுவோம். அந்த ஊற்றுற தண்ணியில் தக்காளியோட விதை போவோம்ல, அது வந்து தக்காளி காயாக காய்ச்சி இப்போ பாருங்கள் எவ்வளோ தக்காளி காய்ச்சிது பாருங்கள். நீங்கள் நம்பவே மாட்டீங்க. மேலெல்லாம் இருக்குது. நல்லா தலை தலையாக பெருசாக வந்துச்சு. எங்களுக்கு புடிப்பு போடவும் மனசு வரல. என்ன பண்ணுறது பாருங்கள், ஒரு மரம் மாதிரி வளர்ந்து கிடக்குது. நிறைய தக்காளி விட்டுது. ஆனால் என்ன பண்ணுதுங்க, லாஸ்ட்டில் வந்து காஞ்சிடுது. அதனாலேயே சரி நம்ம என்ன பண்ணுறதுன்னு அதை பிடுங்காமல் இருக்கிறோம். ஃபுல்லாக வளர்ந்துருச்சு.
அப்படியே அறுவடை செஞ்சால் ஒரு கிலோ தக்காளி வரும் போல இருக்குது. பரவாயில்ல, துன்பத்திலும் சிரிக்கிறவன் தான் மனுஷன். ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் நம்ம வீட்டில் நடக்கிற சின்ன சின்ன விஷயத்த பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறோம் பாருங்கள். அதுவே நம்மளுக்கு பெரிய மனசு வேணும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வீடியோ முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை என்னென்ன வேலை, வீட்டு வேலை, சாப்பாடு வேலை எல்லாம் சொல்லிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Okay, bye.